இந்திய நாட்டுக்காக விளையாடி தங்கப்பதக்கம் வாங்கி தந்து தாய்நாட்டிற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்பதே லட்சியம் என கோவையைச் சேர்ந்த கல்லூரி மாணவியும் சீனாவில் நடைபெற்ற வுசு போட்டியில் மூன்றாம் இடம் பிடித்து பதக்கம் வென்ற பாலஹர்சினி நெகிழ்ச்சி பேட்டி. கோவை ஆர்எஸ்புரம் பகுதியைச் சேர்ந்த பஞ்சதாரா தினேஷ் அவர்களது மகள் பாலஹர்சினி தனியார் கல்லூரியில் பயின்று வருகின்ற இவர் கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக தமிழகத்தின் வுசு விளையாட்டு சங்க செயலாளராக உள்ள ஜான்சன் என்ற வுசு பயிற்சியாளரிடம் வுசு பயிற்சி பெற்று வருகின்றார். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான பத்தாவது உலக குங்ஃபு உசு சாம்பியன்ஷிப் போட்டிகள் சீன நாட்டில் அக்டோபர் பதினான்காம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெற்றது. இப்போட்டியில் கலந்து கொண்ட பாலகர்ஷினி பிளெக்சிபிள் பிரிவில் மூன்றாவது இடம் பிடித்து பதக்கம் பெற்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்துள்ளார். மாநில மற்றும் தேசிய மற்றும் சர்வதேச அளவில் பல விருதுகளை பெற்று வரும் பாலகர்ஷினி இன்று விமானம் மார்க்கமாக கோவை வந்தடைந்தார். இவருக்கு கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் சாதனை பெண்ணின் பெற்றோர், உறவினர்கள் மற்றும் அருகில் வசிப்பவர்கள் சார்பாக உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் சாதனை படைத்த பெண்ணின் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வைஷன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட், கோஸ்வான் குழுமம், ஆர்யாஸ் ஐடென்டிட்டி அபார்ட்மெண்ட் குடியிருப்பாளர்கள், ஆர்யா வைசிய மகாஜனங்கள் உள்ளிட்ட பல அமைப்புகள் இணைந்து செய்ய உள்ளதாக தெரிவித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பாலகர்ஷினி கூறுகையில், சீனர்களின் தற்காப்பு கலை என்றழைக்கப்படும் உசு கலையை கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக பயிற்சி பெற்று வருவதாகவும், சீன நாட்டில் இந்தியாவின் பெருமையை பறைசாற்றி பிரான்ஸ் பதக்கம் வென்றது தனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது என தெரிவித்தார். இதற்கு உறுதுணையாக இருந்த தனது பெற்றோர்கள் மற்றும் பயிற்சியாளருக்கு நன்றிகளை தெரிவிப்பதாகவும் தெரிவித்தார். உசு போட்டியில் இந்திய நாட்டுக்காக இந்திய நாட்டு ஆடை அணிந்து போராட வேண்டும் என்பதை தனது லட்சியம் என கூறிய அவர், இந்திய நாட்டுக்காக தங்கப்பதக்கம் வாங்க வேண்டும் என உறுதியுடன் போராடி வருவதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து பாலஹர்ஷினி. நான் வந்து ஊஷு கேம்ல வந்து டுவெல் இயர்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ எங்கள் ஜான்சன் மாஸ்டர் தான் வந்து எங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு வராரு. அவர் தான் தமிழ்நாடோட ஜென்ரல் செக்ரட்டரி. ஸோ நான் வந்து இப்போ போன மேட்ச் பேர் tenth World Kung Fu Wushu Championship, சைனால நடந்தது. அக்டோபர் ஃபோர்டீன்ல இருந்து நைன்டீன் வரைக்கும் நடந்தது. அங்கே நான் பிரான்ஸ் மெடல் வந்து ஃப்ளெக்சிபிள் வெப்பன் கேட்டகரியில் வந்து வின் பண்ணிட்டு வந்திருக்கேன். எங்கள் கேம் ஊஷுங்கிறது வந்து ஒரு சீனர்களுடைய தற்காப்பு கலை. இங்கேருந்து போதி தர்மன் கொண்டு போய் அங்கே நம்ம ஃபேமஸ் ஆனது தான் எங்கள் ஊஷு. ஸோ இதில் வந்து நான் பிரான்ஸ் மெடல் அங்கே வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்பில் வின் பண்ணது வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா இத்தனை நாள் யூடியூப்ல அவங்க வீடியோலாம் பார்த்து கற்றுக்கிட்டு அப்படி நாங்கள் வந்தவங்க இப்போ அவங்களோட நின்று அவங்களோட கம்பீட் பண்ணி இப்போ அவங்க கூட நின்று தேர்ட் பிளேஸ் வாங்கினது எனக்கு ரொம்பவே சந்தோஷம். இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணணுங்கிறது ஒரு முதல் ஆசையாக இருந்தது. இப்போ இந்தியாக்காக ஒரு வேர்ல்ட் ஸ்டேஜில் வந்து பிரான்ஸ் மெடல் வாங்கினதுக்கு ரொம்பவே சந்தோஷப்படுறேன். இதுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் என்னோட பேக் போன் பில்லர் எல்லாமே எங்கள் ஃபேமிலி தான். எங்கள் அப்பானால தான் வந்து நான் ஊஷுக்கு வந்தேன்.
என்னோட ஃபேமிலியோட சப்போர்ட் அண்ட் எங்கள் மாஸ்டர் ஜான்சன் மாஸ்டரோட சப்போர்ட் இல்லைன்னா இது எதுவுமே வந்து நடந்திருக்காது. So thank you parents and thank you master, எங்களுக்கு இவ்வளோ சப்போர்ட் கொடுத்ததுக்கு.
அடுத்தது என்ன பிளான்?
அடுத்த பிளான் வந்து என்னோட ஒரே கோல் வந்து இந்தியா ஜெர்சி போடணும், இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணணுங்கிறது தான். இதுக்கப்புறம் இன்னும் மேலும் மேலும் எந்த ஒரு குளோபல் ஸ்டேஜ் கிடைச்சாலும் நல்லபடியா பண்ணி ஒரு கோல்டு மெடல் எடுத்துட்டு வரணும் இந்தியாக்காக அப்படிங்கறது என்னோட ஆசை. நான் இப்போ வந்து கிருஷ்ணம்மாள் காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கேன். செகண்ட் இயர் சைக்காலஜி படிச்சுட்டு இருக்கேன். இந்த ஸ்போர்ட்ஸ்னால நான் ஃப்ரீ எஜுகேஷன்ல தான் படிச்சுட்டு இருக்கேன். அதுக்கு வந்து எங்களுக்கு கூட இருக்கிறது எங்களோட ஜெயசித்ரா மேம். அவங்கனால தான் வந்து காலேஜ் வந்து எனக்கு ஸ்மூத்தா எல்லாமே ஹேண்டில் பண்ண முடியுது. Thank you ma'am.
உங்க கூட போட்டி போட்டவங்களோட டஃப் உங்களுக்கு எந்த அளவுக்கு கொடுத்தாங்க? நீங்க எந்த அளவுக்கு அதுல எஃபெக்ட் போட்டிருக்கீங்க?
நாங்கள் வந்து காம்படிட் பண்ணும்போது ஃபிஃப்டி கண்ட்ரிஸோட காம்படிட் பண்ணியிருக்கோம். ஸோ டாப்ல இருந்தது வந்து எல்லாமே சைனா, ஹாங்காங் அவங்கெல்லாம் தான் மெயின் பிளேயர்ஸாக இருந்தாங்க. நான் போட்டி போடும்போது என் கூட ஹாங்காங் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸாக இருந்தாங்க. அடுத்து வந்து கிரீஸ், இந்த மாதிரி அவங்களோட எல்லாம் காம்படிட் பண்ணி வந்தோம். டஃப்பாக இருந்தாங்க ரொம்பவே அவங்க எல்லாருமே.
என்ன கத்துக்கிட்டீங்க அந்த கேம்?
நம்ம இந்தியால இருந்து இப்போ அங்க நம்ம போனா நம்மளோட வேல்யூ என்னங்கிறது அங்க இந்த மாதிரி ஒரு குளோபல் ஸ்டேஜ்ல தான் தெரியுது. அவ்வளோ பெரிய ஒரு இன்டர்நேஷ்னல் பவுட்ல வந்து வேர்ல்ட் கிளாஸ் அத்லீட்ஸோட காம்படிட் பண்ண முடிஞ்சது. அது வந்து எனக்கு ஒரு பெரிய லைஃப் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தது இந்த சைனா ஜேர்னி. நமக்கு ஃபுட் இல்லைன்னாலும் நம்ம டைம் ஜோன் மாறினாலும் நம்ம எப்படி அதை எல்லாமே மேனேஜ் பண்ணி ஹேண்டில் பண்றோங்கிறது வந்து எனக்கு இந்த மேட்ச் சொல்லி கொடுத்தது.
பாலகர்ஷினி வந்து என்னோட ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு, என்னோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு தினேஷ். அவன் பொண்ணு எங்கள் பொண்ணு மாதிரி தான். பாலகர்ஷினிக்கு வந்து வைஷான் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்னு சொல்லிட்டு நாங்கள் காமனாக எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்கிறோம். நாங்கள் வந்து இவளை வந்து வைஷான் கேர்ள் தான் கூப்பிடுவோம். எல்லாத்துக்குமே பெருசு பெருமை சேர்த்திருக்கா. அப்படி நான் இந்த உலகத்துக்குமே, உலகத்துக்கு மட்டும் பெருமை கிடையாது, இந்த நாட்டுக்கும் பெருமை, ஆஹ் கோயம்புத்தூர் வாழ் மக்களுக்கும் பெருமை, அவன் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே பெருமை. இது சின்ன வயசுல இந்த பாப்பாவை நான் பார்த்துட்டு இருக்கேன். ரொம்ப அட்மையர் பண்ண பாப்பா. ஏன்னா நான் என் பொண்ணு மாதிரி பார்ப்பேன் நான் அவளையும். ஆஹ் சின்ன வயசுலேருந்து அவ எடுக்கிற எஃபர்ட்ஸு, அவங்க அப்பா அவங்க அம்மா மார்னிங் ஆனால் ஒரு அஞ்சு மணிக்கு நாலரை மணிக்கெல்லாம் அந்த கிளாஸ்க்கு அனுப்புவாங்க. அந்த ஸ்கூல் டைம் எல்லாம் பிரேக் பண்ணாம அந்த அளவுக்கு ரொம்ப டெடிக்கேஷனாக இருப்பாங்க. இந்த அளவுக்கு நான் நிறைய டைம் சொல்லுவேன், ஏன் இவ்வளோ டைம் வேஸ்ட் பண்றேங்கிற நான் அப்பப்போ சொல்லுவேன். நான் படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ணு, ஸ்போர்ட்ஸ் வந்து ஓரளவுக்கு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லுவேன் நான். இல்லை அங்கிள், நான் வந்து பெருசாக பண்ணணும், நேஷனல் ஃபிளாக் வந்து என்னோட மாரில் இருக்கணும் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் அப்போ அன்னிலேருந்து நானும் அவளுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். ஆஹ் இன்னைக்கு வந்து இந்த இந்த ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சைனால நடந்திருக்கு. இன்னைக்கு அதெல்லாம் போன ஒரு ஒரு மாசம் முன்னாடி கூட வேற என்ன கண்ட்ரினா ஜார்ஜியால பார்த்தீங்கன்னா கோல்டு மெடல் கோல்டு மெடல் வந்து வின் பண்ண.
பட்டுமே.
அப்படி உன்னி வந்து இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா உன்னி பிரபலமாகி ஒலிம்பிக்ல கூட வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஒலிம்பிக்ல வந்தா கண்டிப்பா இந்தியா மூலியமா நம்ம இந்த பொண்ணு வந்து இந்த கோல்டன் கேர்ள் வந்து கண்டிப்பா ரெப்ரசென்ட் பண்ணுவா. அப்படி நோ வேர்ட்ஸ், அவ்வளோ பெருமையாக இருக்குது. நான் பெத்த பொண்ணு மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங், அவ்வளோ ஒரு எமோஷன்ஸ். அவங்க அம்மாவுக்கும் அவங்க தங்கச்சிக்கும் ஆஹ் என் ஃப்ரெண்டு அவங்க அப்பாவுக்குலாம் ரொம்ப பெரிய மனசு. ஏன்னா ஒரு ஃபேமிலியில் இருந்து ஒரு ஸ்போர்ட்ஸ்க்கு வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் தரணும், அதாவது ஒரு வியாபாரம், ஒரு லைஃபு, ஒரு ஃபேமிலி, ஒரு எல்லாமே அதுக்கு மேலே ஒரு பங்கை வந்து அவங்க பொண்ணுக்கு வந்து அர்ப்பணிச்சிருக்கிறான். அவன் டைம் ஆகட்டும், இன்னைக்கு வந்து பணம் கூட யாருன்னா கொடுத்துடலாம், அந்த டைம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு பேரண்ட்ஸ் வந்து யார் வந்தாலுமே பார்த்தீங்கன்னா காலையில நாலரை மணிக்கு கொண்டு போய் விட்டுட்டு அங்கேயே இருந்து பா பாப்பாக்கு டயட் ஃபுட்டு கொடுத்துட்டு அவங்களும் வந்து அந்த ஃபுட்டை எடுத்துக்கிட்டு அங்கே தண்ணி கிடைக்குதா, பால் கிடைக்குது, என்ன கிடைக்குது நமக்கும் தெரியாது, அங்கே என்ன இருக்கும். அதே மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்மளும் அந்த மாதிரி டிராவல் பண்ணி அங்கே என்ன கிடைச்சோ அதை வச்சு டைம் பாஸ் பண்ணி பிஸ்னஸையும் பார்த்துக்கிட்டு இன்னைக்கு வந்து இந்த இவ்வளோ பெரிய க்ரோத் கொடுத்துருக்குறான். ஸோ வந்து ஆல்வேஸ் ஹர்ஷினிக்கு வந்து நாங்கள் எப்போவுமே கடமைப்பட்டிருக்கிறோம். ஆஸ் அ ஃப்ரெண்டு ஹர்ஷினிக்கு வந்து ஃபியூச்சரில் வந்து அவ ஒலிம்பிக் போகிறதாகட்டும் எதுக்கு போகிறதாகட்டும் சரி, நாங்கள் வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சார்பாக தான் நாங்கள் ஸ்பான்சர் பண்ணுவோம். அவங்க அப்பாவோட பேர்டன் வந்து நாங்களும் ஷேர் பண்ணிக்கிறோம் இதில். Thank you.